ஓம் சக்தி. அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள் கருட பஞ்சமி முன்னிட்டு எல்லாம் வல்ல கலியுலக தெய்வம் அன்னை சுயம்பு ஊமை சாமுண்டீஸ்வரி அம்மனுக்கு இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னை சாமுண்டீஸ்வரி அம்மனுக்கு காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை சீமந்த வைபவம் நடைபெற உள்ளது. சீமந்த விழாவில் கலந்து கொள்ளும் அன்பர்கள் பச்சை பயிறு முளை கட்டி கொண்டு வரவும். காப்பு கட்டும் நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை. விரதம் முடியும் நேரம் சூரிய அஸ்தமனம் ஆகும் நேரம் வரை. நமது ஆலயத்தின் மிக முக்கியமான விசேஷம் குழந்தை பேறு மற்றும் திருமண தடைகளை நீக்கும் சிறப்பு பூஜையான அம்மியுடன் குளவிக்கல்லுக்கு சிறப்பான பூஜை தாய்மார்களிடமே வைத்து சிறப்பு பூஜை செய்யப்படும். அன்று இரவு பனிரெண்டு மணிக்கு குளவிக்கல்லை குழந்தையாக பாவித்து கோவிலை சுற்றி வலம் வரும் தாய்மார்களுக்கு அன்னை சாமுண்டீஸ்வரி அம்மனே குழந்தையாக பிறப்பார் என்பது ஐதீகம். அனைவரும் வருக, அன்னை சாமுண்டீஸ்வரி அம்மன் அருள் பெறுக. அன்னை சுயம்பு ஸ்ரீ ஊமை சாமுண்டீஸ்வரி அம்மன் திருக்கோவில், திருப்பத்தூர் மாவட்டம், ஆம்பூர், சான்றோர்குப்பம், சாமியார் மடம் பின்புறம். அனைவரும் வருக, ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் அருள் பெறுக.